ஆக்டர் தாடி பாலாஜி விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறமா விஜயோட உருவத்தை தன்னோட நெஞ்சில டாட்டூ போட்டிருக்காரு. இப்ப எடுத்த இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங்ல நான் விஜயோட கட்சியில இணையல அப்படின்னு தாடி பாலாஜி சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ பச்சை குத்துனதுக்கு அப்புறம் இவர் இணைஞ்சிட்டாரு அப்படின்ற நியூஸ் தான் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஆக்டர் விஜய் அரசியல்ல ரொம்பவே தீவிரமா ஈடுபட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். தமிழக வெற்றி கழகத்தை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா பல பேரும் இப்போ அந்த கட்சியில இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதுல தாடி பாலாஜியும் இப்போ விஜய் கட்சியில இணைஞ்சிட்டாரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. கட்சியில இணையும் போது விஜயோட கட்சி செயலாளர் புஸ்னி ஆனந்த் கால்கள்ல கூட விழுந்தாரு. கால்ல விழுற கலாச்சாரத்தை வெறுக்கிற விஜயோட கட்சியிலேயே இப்படி நடக்குது, அந்த நேரத்துல பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். தாடி பாலாஜிக்கு cinema வுல மார்க்கெட் இல்லாததுனாலதான் அவர் இப்படியெல்லாம் செய்யறாரு அப்படின்னு விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்போ விஜயோட உருவத்தை நெஞ்சில டாட்டூ போட்டிருக்காரு தாடி பாலாஜி. இந்த ஒரு வீடியோ இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவரு பச்சை குத்துறது மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, விஜய் எல்லா ஃபங்க்ஷன்லயும் ஒரு வார்த்தை சொல்லுவார்ல, என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு, அந்த ஒரு வேர்டையும் இவரு பச்சை போட்டிருக்காரு. அதுதான் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு.